மழை நாள் ஆரம்பிச்சிடுச்சு. பருவமழை வடகிழக்கு பருவம் ஆரம்பிச்சதால வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து போதிய இடவசதி இல்லாததால் மாட்டு கொட்டாய்க்காக அப்படின்னு சொன்னேன். 160 GSM போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், ஒரு 5 வருஷம் தாங்கும் அப்படின்னாங்க. ஃபேக்ட்ரிக்கே அழைச்சிட்டு வந்தாங்க சாரு. ஃபேக்ட்ரியை பார்க்கும்போது நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பொருளும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. செக் பண்ணி பார்த்தோம். ஃபுல்லாக வந்து மிஷினரிஸும் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு 1 ஹவர்லேயே வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் ஏரியாவில் இருக்க ஃபார்மர்ஸ்க்கு எல்லாத்தையுமே நான் இதுக்கு பரிந்துரைக்கிறேன். ஏன்னா வந்து பொருள் குவாலிட்டியாக இருக்குது. விவசாயிங்க வந்து ஒரு தார்பாய்க்காக எவ்வளோ காஸ்ட்டு செலவு பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு 3 மாதம் கூட அந்த வைக்க பொருளை போட்டிருந்தா தாங்காது, வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா வந்து விவசாயம் வந்து செஞ்சு யாரும் பணக்காரங்களாம் இல்லை, எல்லாருமே ஏழைகள் தான். அவங்களே சார் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க குவாலிட்டியாக. சாருக்கு ரொம்ப நன்றிங்க சார். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். உங்களுடைய தொழில் மென்மேலும் வளர நன்றிங்க சார்.
Arjun tarpaulin, Arjun.